பாளையம் அணை இது நொய்யல் ஒரத்துப்பாளையம் அணை என்றே அறியப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அப்போதைய தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு தொடங்கப்பட்ட பணியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நிறைவுற்று அப்போதைய முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட அணைதான் இந்த ஒரத்துப்பாளையம் அணை. இது நாற்பது அடி கொள்ளளவு கொண்டது. இது சுமார் ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த அணை அமைந்துள்ளது. இரண்டு கிராமங்களை இந்த ஒரத்துப்பாளையம் அணை கட்டப்படுவதற்கு முன்பாக இப்பகுதியில் இருந்த இரண்டு கிராமங்களை இடப்பெயர்வு செய்து அதன் பின்பே இந்த ஒரத்துப்பாளையம் அணை கட்டப்பட்டது. இந்த ஒரத்துப்பாளையம் அணையின் பாசன பகுதிகளாக ஈரோடு மாவட்டத்தில் ஐநூறு ஏக்கர் விவசாய நிலமும் கரூர் மாவட்டத்தில் பத்தாயிரம் ஏக்கர் விவசாய நிலத்திற்கும் இந்த ஒரத்துப்பாளையம் அணை பாசன நீரை வழங்குகிறது. இந்த ஆறு காவிரியில் கலக்கும் இடம் கரூர் மாவட்டத்தில் உள்ள நொய்யல் என்பதால் இந்த ஊரின் பெயரே ஆறின் பெயராக மாறியது. ஆம், அந்த கலக்கும் இடம் நொய்யல் என்பதால் இந்த ஆறின் பெயரே நொய்யல் ஆறு என்றழைக்கப்படுகிறது. கோவை மாவட்டத்தில் உள்ள வெள்ளிங்கிரி மலையில் உற்பத்தியாகி பாய்ந்தோடி வருகிற நொய்யல் ஆற்று நீருடன் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள சாயப்பட்டறை கழிவு நீர் கலப்பதால் ஓடுகிற இந்த நொய்யல் ஆறு ஓடுகிற அனைத்து பகுதிகளிலும் நிலத்தடி நீரையும் நிலத்தையும் மாசுபடுத்தி கொண்டே வருகிறது. அதன் மூலம் அனைத்து வளங்களும் மாசடைகிறது. இந்த ஒரத்துப்பாளையம் அணையின் மூலமாக ஏராளமான விவசாய நிலங்கள் பயன்பெறுகின்றன. ஆனால் தற்பொழுது அனைத்து விவசாயிகளும் நொய்யல் ஆற்று நீரை எங்களுக்கு வேண்டாம் என்று கூறும் நிலை உருவாகியுள்ளது. கோவையிலிருந்து பாய்ந்தோடி வருகிற நொய்யல் ஆறு திருப்பூர், ஈரோடு, கரூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள நிலங்களையும் நிலத்தையும் நீரையும் மாசுபடுத்துவது மட்டுமின்றி இது கரூர் மாவட்டத்தில் காவிரி ஆற்றுடன் கலந்து இந்த காவிரி ஆறு வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. இதன் மூலம் கடல் நீரும் தொடர்ந்து மாசுபடும் அபாயம் மேற்கொண்டும் எழுந்து வருகிறது. இந்த ஒரத்துப்பாளையம் அணை, அதாவது ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டு பாசனத்திற்காக தொடங்கப்பட்ட இந்த ஒரத்துப்பாளையம் அணை வெறும் ஐந்தாறு ஆண்டுகளுக்கு மட்டுமே பாசன நீரை தந்தது. அதன் பிறகு இந்த அணை முற்றிலுமாக மாசடைந்து போனது. கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ஆற்றில் வரும் நீரில் ஜீரோ அளவு, அதாவது சுழியம் அளவு உப்புத்தன்மை இருக்கும் வரை ஒரத்துப்பாளையம் அணையில் நீரை தேக்கி வைக்க கூடாது என்று உத்தரவிட்டுள்ளது. இன்று வரை சுமார் இருபது ஆண்டுகள் நெருங்கிக் கொண்டிருக்கும் இன்று வரையிலும் இந்த ஒரத்துப்பாளையம் அணையில் நீர் தேக்கி வைக்கப்படுவதில்லை. காரணம், ஒரத்துப்பாளையம் அணைக்கு வருகிற நொய்யல் ஆற்றில் அவ்வளவு மாசு கலந்த நீர் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரத்துப்பாளையம் அணையில் சாயக் கழிவுநீர் தேக்கி வைக்கப்படுவதால் இப்பகுதியைச் சுற்றியுள்ள மக்களுக்கு நேரடியாகவே பல்வேறு நோய்கள் பாதிப்புகள் ஏற்பட்டு வருகிறது. இதனால் இவர்கள் உயர்நீதிமன்றத்தை நாடியுள்ளனர். ஆகவே நொய்யல் நதியானது ஒரத்து